தமிழ்ச்சங்கங்கள் இரண்டு எங்களை இங்கே அழைத்திருப்பது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் திரு முரளி அவர்கள் அவருடைய குழுவினரோடு மிகச் சிறப்பாக இசையமைத்து நடத்தி கொண்டிருந்த நேரத்தில் நாங்கள் இடையிலே வந்து நிற்கிறோமோ என்று சொல்லுகின்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே ஒரு நெருடலை ஏற்படுத்துவதை நான் பார்க்கிறேன். அதை அழகாக புரிந்து கொண்ட முத்துமாணிக்கம் அவர்கள் குமரி அனந்தன் பத்து நிமிடம் பேசுவார் என்பதையும் சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அந்த பத்து நிமிடத்திற்கே நீங்கள் எந்த அளவிற்கு பொறுமையாக இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் இங்கே மிக அருமையாக மருந்து கொடுக்கின்ற ஒருவர் ஒரு தமிழ் விருந்து கொடுக்கிறார் என்று சொன்னால் நான் அவரை பாராட்டாமல் இருக்க முடியுமா? கண்ணதாசனை அவர் பார்க்கவில்லை என்று சொன்னார். பார்த்தவன் நான், அவரோடு பழகியவன் நான், அவருடைய குடும்பத்தை அறிந்தவன் நான். கவிதா ஹோட்டலிலே ராம கண்ணப்பனோடு இருந்து எத்தனையோ காலங்கள் பேசி மகிழ்ந்தவன் நான். அவரை பொறுத்தவரையிலே ரெண்டு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு அழுத்தமாக சொல்ல வேண்டும். நான் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவரானேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து டிசம்பர் பதினைந்து. இதனை நான் சொல்வதற்கு காரணம், பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் என்னை நியமித்த உடனேயே நான் மிக சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தேன். நாளொன்று போவதற்குள் ஆளொன்று சேர்ப்பாயா, என்னுடைய முழக்கம் அதுவாக இருந்தது. எங்களுடைய எம்பி காஞ்சி எம்பி அவர்கள் என்னை மதுரையிலே இருந்து தெரிந்தவர். நாளொன்று போவதற்குள் ஆளொன்று சேர்ப்பாயா என்று சொல்லி நான் பேசியது எனது பக்கத்திலே கவிஞர் கண்ணதாசன் இருந்து ஊக்குவித்து கொண்டே இருந்தார். தொண்ணூறு நாளைக்குள்ளே ஒரு பெரிய பேரணியை நடத்துவதற்கு நான் திட்டமிட்டேன். இடைவிடாத சுற்றுப்பயணம் செய்தேன். கவிஞர் கண்ணதாசனோடும் நான் போய்கொண்டே இருப்பேன் கூட்டங்களுக்கு. கூட்டங்களுக்கு போய்கொண்டிருக்கின்ற நேரத்திலே, இரவு நேரத்திலே அவர் செய்ய வேண்டியதை செய்வார். ஏனென்றால் அவருடைய உள்ளத்திலே ஒரு உணர்வு வந்ததென்றால் உடனே பாட்டில் வரும். அந்த உணர்வு பாட்டில் வரும், ஏனென்றால் ஒரு பாட்டில் வரும்.
அப்படி ஒரு நாள் வந்தது. தூத்துக்குடியிலே சுற்றுலா பயணிகள் தங்குகின்ற இடத்திலே நானும் அவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். நான் அவரை ஒரு மாதிரி பார்த்த உடனேயே அவர் சொன்னார், என்ன குமரி, குடிக்கிறவனெல்லாம் அயோக்கியன் என்று நினைக்கிறீர்களா? குடிக்காதவனெல்லாம் யோக்கியன் என்று நினைக்கிறீர்களா? ரெண்டிலும் ரெண்டும் உண்டு என்று சொல்லிவிட்டு கவிதை எழுதினார். கவிதை எழுதுவதற்கு முன்பு அவருடைய மடியிலே ஒரு தலை அணை வரும். தலை அணை இருக்கிறது அல்லவா? மடியிலே தலையணை வந்தது என்றால் சிறிது நேரத்திலே தமிழ் தாயினுடைய முடிக்கு ஒரு தலை அணி கிடைக்கும். தலை அணை வரும், தலை அணி கிடைக்கும். அற்புதமான கவிதைகளை எழுதுவார். எனவே நான் ஒரு பேரணியை நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனேயே அவரே எழுதினார், குமரி அனந்தன் ஒரு இளைஞர் பேரணியை நடத்துகிறார், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் என்று சொல்வதற்கு இளைஞர்களை பார்த்து சொன்னார், துடிக்கும் இரத்தமே தோள் தட்டி வா என்று எழுதினார். துடிக்கும் இரத்தமே தோள் தட்டி வா என்று சொன்ன உடனேயே ஒருவர் அதை கிண்டல் பண்ணினார். கிண்டல் பண்ணி சொன்னார், கவிஞர் கண்ணதாசன் துடிக்கும் ரத்தமே என்று எழுதுகிறார், ரத்தம் ஓடுமே தவிர துடிக்குமா? எனவே கண்ணதாசன் பிழை செய்து விட்டார். உடனே கண்ணதாசன் அதற்கு பதில் சொன்னார், ஆகுபெயர் என்று ஒரு இலக்கணம் உண்டு, அது ஏழாம் வகுப்பிலேயே நடத்துவார்கள். ஏழாம் வகுப்பு போகாமலேயே இவர் எம்ஏ படித்து விட்டார் போலும் என்று சொல்லிவிட்டு சொன்னார், திரவப் பொருளெல்லாம் சூடேறினால் கொதிக்கும், தண்ணீர் சூடேறினால் கொதிக்கும், எண்ணெய் சூடேறினால் கொதிக்கும், பால் சூடேறினால் கொதிக்கும், இளைஞனுடைய ரத்தம் சூடேறினால் கொதிக்கும், கொதிப்பதெல்லாம் துடிக்கும், நல்ல ரத்தம் துடிக்கும், என்னை கிண்டல் பண்ணியவருடைய ரத்தம் எப்படியோ என்றார். ஆக நல்ல ரத்தம் இல்லை அவருக்கு என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாசூக்காக சொல்லுவார். நான் முதலிலே வந்துவிட்டதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இன்னொரு நிகழ்ச்சியிலே இருந்து ஓடோடி வந்தேன். காரணம், கண்ணதாசனை போன்ற சாதுரியம் நமக்கு கிடையாது. ஒரு நாள் ஒரு கல்லூரியிலே அவரும் நானும் பேச வேண்டும். நான் முதலிலே பேசிவிட்டேன். ஆனால் அவர் வருவதற்கு தாமதமாகிறது. தாமதமான உடனேயே அங்கிருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் அப்படியே விழித்தும் திகைத்தும் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணதாசன் வந்தார். வந்த உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த மாணவர்களை எல்லாம் தன் பக்கம் ஈர்த்து விட்டார். எப்படி ஈர்த்தார்? சிலருக்கு இந்து மதம் பிடிக்கும், சிலருக்கு கிறிஸ்து மதம் பிடிக்கும், சிலருக்கு இஸ்லாமிய மதம் பிடிக்கும், எனக்கு தா மதம் பிடிக்கும் என்று அதையே ஒரு இலக்கியமாக கொண்டு வந்து விட்டார். நான் கூட்டத்திற்கு கூப்பிட்டால் கொடுப்பது சம்மதம், ஆனால் வருவது தாமதம் என்று மேலும் மேலும் அதனை சொல்லி மிக அற்புதமாக அவர் பேசியது விளையாடியதை எல்லாம் நான் சொல்ல வேண்டுமென்றால் ரொம்ப நேரமாகும். சுருக்கமாக சொல்லுவது என்றால் நான் சொல்லாமல் போகக்கூடாது என்பதை மட்டும். பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், காட்டுக்கு சிங்கம் ராஜா, பாட்டுக்கு சிங்கம் கவியரசு கண்ணதாசன் என்று காமராஜர் சொன்னார். காமராஜரை பற்றி ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று நினைத்து கவியரசர் கண்ணதாசன் சுலோச்சன நாடார் வீதியில் இருக்கின்ற காமராஜ் வீட்டிற்கு போனார். அந்த காமராஜ் வீட்டை பார்த்து பாடியதுதான், அந்த எளிய வீட்டை பார்த்து பாடியதுதான், நிமிர்ந்தால் தலையிடிக்கும், நிற்பதற்கே இடமிருக்கும், அமைவான ஊர்குடில் ஐயா நீ வந்துதித்தாய். நீ வந்தது எப்படிப்பட்ட இடம்? நீ பிறந்த வீடு எப்படி? நிமிர்ந்தால் தலை இடிக்கும், நிற்பதற்கே இடமிருக்கும், அமைவான ஓர்குடிலில் ஐயா நீ வந்துதித்தாய் என்று எழுதிய அந்த அற்புதமான கவிதைகளை எல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து மேடைதோறும் பேசுகின்ற பழக்கம் எங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட கவியரசு கண்ணதாசன் அவர்களே அவருடைய கவிதையை எல்லாம் இசைமயமாக்கி தந்த மரியாதைக்குரிய விஸ்வநாதன் அவர்கள் இங்கே வந்து சென்றிருக்கிறார்கள். கவியரசு அவர்கள் நேரு பெருமகன் மீது பாடிய பாடலை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். நேரு இறந்து விட்டார். கவியரசு கண்ணதாசன் பாடுகிறார். சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறு நகை போனது எங்கே. ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருவார். நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்தது இங்கே, நேரு இல்லா பாரதத்தை நினைவினிலே யார் வைப்பார், நேரு இல்லா பாரதத்தை நினைவினிலே யார் வைப்பார் என்று கண்ணதாசன் பாடிய பாடல் இன்று கூட நமக்கு நினைவுக்கு வருகிறது. அவருடைய ஒப்புமையை பற்றி மட்டும் ஒன்று சொல்லுகிறேன். அரசியல்வாதியும் வியாபாரியும் யார் என்று ஒப்புமைப்படுத்தி சொல்லுகிறார். வியாபாரி எப்படி என்று சொன்னால், அவன் வியாபாரி பாலிலிருந்து தயிர் எடுப்பார், தயிரிலிருந்து வெண்ணெய் எடுப்பார், வெண்ணெயிலிருந்து நெய் எடுப்பார். இவர் வியாபாரி.
ஆனால் நெய்யிலிருந்து வெண்ணெய் எடுத்து, வெண்ணெயிலே இருந்து தயிரெடுத்து, தயிரிலே இருந்து பால் எடுக்கிறவன் தான் அரசியல்வாதி என்று வியாபாரிக்கும் அரசியல்வாதிக்கும் இருக்கின்ற வேறுபாட்டை அவர் நகைச்சுவையோடு சொல்வதையெல்லாம் கேட்டு கேட்டு நாங்கள் மகிழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட பேர் கவிஞன் கவிஞர் வைரமுத்து இவர்கள் சொன்னபோது சொன்னார்கள், செத்ததற்கு பிறகு புகழ் வரும் என்று. வைரமுத்து சொல்லுகிறார், தன் வாழினாளிலேயே புகழை பெற்ற ஒரே கவிஞன் கண்ணதாசன் தான். அவர்தான் எனக்கு குரு, அவர்தான் எனக்கு குரு. எதை எடுத்தாலும் நகைச்சுவையாக சொல்லுவதும் அவருடைய குடும்பம் அதனை போற்றி பாதுகாத்தது மிக பெரியது. அவர் சொல்லுகிறார், ஒரு மனைவியோடு வாழுபவன் ராமனை கும்பிட வேண்டும். ஒரு மனைவியோடு வாழ்பவன் ராமனை கும்பிட வேண்டும். ரெண்டு மனைவியோடு வாழ்பவன் முருகனை கும்பிட வேண்டும். பல மனைவிகளோடு வாழ்பவன் கண்ணனை கும்பிட வேண்டும். நான் கண்ணதாசன் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்றார். ஆக குடும்பத்தை கூட ஒரு நகைச்சுவையாகவும் எல்லோரும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற வழியிலும் அற்புதமான கவிதைகளை பாடிய கவிஞர் கண்ணதாசனை இருபத்தி ஓரு வருடமாக ஒரு சங்கம் ஒரு ஊர் நடத்தி வருகிறது, திமிரி நடத்தி வருகிறது. மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள், மயக்க மருந்து கொடுத்த டாக்டர் அவர்கள், தஞ்சையிலே நான் கண்ணதாசன் பெயராலே மன்றம் நடத்துகிறேன், அமைப்பு நடத்துகிறேன் என்று சொன்னார். இன்னும் ஒன்றே ஒன்றை மட்டும் நான் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும், வேறொன்றும் இல்லை. அருமைக்குரிய விஸ்வநாதன் இங்கே வந்திருந்தார். விஸ்வநாதனிடம் கண்ணதாசன் சொன்னார், நீ எங்கே போய் கச்சேரி செய்தாலும் ஒரு பாட்டை பாட வேண்டும். புல்லாங்குழல் தரும் தன் மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் சொல்லணும். முரளி மன்னிக்கணும், நானும் பாடுறேன்னு நினைக்காதுங்க. அதை விஸ்வநாதன் என்ன பாடுவார் தெரியுமா? புல்லாங்குழல் தந்த மூங்கில்களே, எங்கள் கண்ணதாசன் புகழ் பாடுங்களே என்று விஸ்வநாதன் பாடுவார். அதை போலே கண்ணதாசன் புகழ் பாடுவோமாக என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.